இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை டு மானாமதுரை தேசிய நெடுஞ்சாலையில் கீழக்கண்டனி அருகாமையில் உள்ள அற்புத நகரில் தான் அமைஞ்சிருக்கு. DTCP and RERA approved plot, low பட்ஜெட்டில் தான் இருக்குது. அதுவும் ஹைவே ஓரமாகவே. இந்த விலைக்கு யாரும் கொடுக்க மாட்டாங்க. பக்கத்துலலாம் 3,50,000 ரூபா போயிட்டுருக்கு. ஆனால் நம்ம வெறும் ஒரு சென்ட்டு 2,40,000 ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். 50% ஃப்ளாட்ஸ் எல்லாம் சேல் ஆயிடுச்சு. இன்னும் 50% ஃப்ளாட்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. இதுதான் ஃப்ளாட்ஸு பாருங்கள். DTCP and RERA approved plot. 3 cent, 4 cent, 5 cent இந்த மாதிரி ஃப்ளாட்ஸ் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டு அல்லது வீடு கட்டணும் இந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த இடத்த வாங்கலாம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் petrol bunk, nearby Sivaganga medical college hospital, பக்கத்தில் பண்ணை காலேஜஸ், மான்ஃபோர்ட் ஸ்கூலு எல்லாம் இருக்குது. இடம் தேவைன்னா டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.